Hello guys, இந்த வீடியோக்கு உங்களை வரவேற்பது உங்கள் GM3 Tamil guys. Subscribe பண்ணாமல் பார்த்துக்கிட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுடைய 100வது வீடியோ கைஸ். இது world war Heroes இந்த கேம் பேர். நல்லாயிருக்கும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் போய் பாருங்கள் கைஸ். இன்னைக்கு இந்த கேம்குள்ளே போயிடலாம். 100 வீடியோ போட்டாச்சு கைஸ் நம்ம சேனலில். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி கைஸ். கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப thank you. 100வது வீடியோ லைக் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி கைஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எப்பவுமே. ஓகே கைஸ், இன்னைக்கான கேம்குள்ளே போயிடலாம் நம்ம. இந்த கேம் சூப்பராக இருந்துச்சு கைஸ், எனக்கு பார்க்கவே பிடிச்சிருந்துச்சு. கிராஃபிக்ஸும் வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். கேட்டிங்கன்னா ஸ்னைப்பர் ரைஃபிள் ஒன்று எடுத்துருக்கோம் கைஸ். இப்போ இங்கே பார்க்க உங்களுக்கு தெரியுறதுல இந்த இதில் இப்படி தான் கன் மாற்றணும். எனிமீஸ் இருக்க இடம் வந்து ரெட் கலரில் தெரியும் போல கைஸ், அப்படி தான் நான் நினைக்கிறேன். அடிச்சிட்டோமா கைஸ். அங்கே சிவப்பு கலரில் இன்னொரு இடத்துல தெரியுது. எங்கே இருக்காரு? ரொம்ப தூரத்தில் இருக்காரோ? இந்த மலைக்கு மேலே ஏறிடலாம் கைஸ். அவ்வளோதான் கைஸ், ஹெட்ஷாட் போட்டாச்சு. சும்மா வேற லெவலில் ஹெட்ஷாட் வந்துருச்சு கைஸ் அவருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிய. அவ்வளோதான் கைஸ், இவரையும் கில் பண்ணியாச்சு. சும்மா வேற லெவலில் அட்டாக்குன்னு தான் சொல்லணும். இந்த கன் மாற்றிக்கலாம் கைஸ், ஏன்னா வர்றவங்க எல்லாருமே கிட்ட கிட்ட இருக்காங்க. கிட்ட இருந்தால் போட்டுருவாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வேகமாக ஒன்றும் நமக்கு இருக்கிற ஸ்பீடு பத்தாது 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 கைஸ், பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. அடிக்கிறாரு கைஸ் நம்மளையே திரும்பியும் அடிச்சு தூக்கியாச்சு அவரை. அண்ணே அண்ணே நில்லுங்கண்ணே, அடிக்காதீங்கண்ணே, வெயிட் அ மினிட்னே. பிஸ்டல் எடுத்துக்கலாம் அந்த அடி. அவ்வளோதான் கைஸ், ஒரே ஒரு அடி தான்.
அடிக்கிறாரு, பயங்கரமான அடி அடிக்கிறாரு அண்ணே. நான் ப்ரிவியூ வச்சுக்கோங்க கைஸ், ஒரே நிமிஷம், அப்போ தான் பார்த்துக்க முடியும். நான் பார்க்க முடியும்ல எப்படி இருக்குது என்ன இருக்குது. ஆஹா போட்டாரு கைஸ். ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, ரெண்டு பேர். ஒருத்தவர் அடிச்சுட்டு இருந்தேன், இன்னொருத்தவரை கவனிக்காம விட்டேன், அதான் போட்டாரு. Don't worry guys, ஸ்னைப்பரை வச்சு இந்த அடி அடிப்போம். சும்மா ஒரு காட்டு காட்டினோம்னா போதும் கைஸ். அவர் நம்மாலாம் கைஸ். சாப்பாடு சுட்டுக்கிட்டு போகிறோம். மேலே போயிட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹைட்டு போக முடியாதோ. அதான் கைஸ், ஒரே ஒரு ஷாட் தான் பார்த்தீங்களா, வேற லெவலில் ஒரு கில்லு எடுத்துட்டோம்னு தான் சொல்லணும். டா ரெண்டு பேர் கைஸ். அடடா கிட்ட வந்து வச்சுட்டாரு கைஸ். கரெக்டாக கன்னை மாற்றாது ஏன் தப்பு, மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோ. அடுத்த மேட்ச்சில் போட்டுடலாம். அவருக்கு பாராட்டு விழா வச்சிடலாம் கைஸ். அவ்வளோதான். ஒருத்தர் கில் அடிச்சாச்சு, இன்னொருத்தர் அவங்க அடிச்சிட்டாங்க. ஓகே ரைட்டு, இப்போ ஸ்னைப்பரை மாற்றிக்கலாம் கைஸ். ஸ்னைப்பரில் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு கைஸ், கரெக்டாக அடிக்க வர மாட்டேங்குது. ஆனால் விழுந்தா வேற லெவலில் விழுகுது கைஸ். பார்த்தீங்களா, லாங் ஷாட்டாக வந்து பார்த்தீங்களா, டபுள் கில்லா, ஒரே அடியில் டபுள் கில்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட் நண்பா, இந்த பக்கத்து யாருமே இல்லை நண்பா, யாரை போய் தேடிட்டு இருக்கீங்க? அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான் கில் அடிச்சிட்டாரு, அடிச்சாச்சு கைஸ். இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, என்னன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஷார்ட் போய் விழுக மாட்டேங்குது. அதுதான் அந்த கன்னுடைய ப்ராப்ளம் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோதான் கைஸ், ஹெட் ஷாட் கொடுத்துட்டோம். ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கார் போல. தகட்டி விட்டாச்சு கைஸ் இங்கேருந்தே. அவருக்கு பார்த்தீங்களா டபுள் கில்லா. ஓகே ரைட்டு, நம்ம ஜெயிச்சிட்டோமா? ஆஹா, நம்ம டீம் தான் கைஸ் ஜெயிச்சிருக்கு. Super, right right. ஆஹா, பேர் கொடுக்காம இருந்திருக்கோம் கைஸ். இன்னும் நானே அதை கவனிக்கல, இப்போதான் கவனிச்சேன்.
எப்போவுமே கேம் லைவ்ல போடுறதுக்கு முன்னாடி சும்மா விளையாட வருதான்னு பார்க்க ஆன் பண்ணுவோம். அதில் மட்டும்தான் போட்ட விட்டேன்னு நினைக்கிறேன். போய் அதில் பேர் வைக்காம விட்டேன், அதுதான் ப்ராப்ளம். ஓகே ரைட்டு, அதை கரெக்ட் பண்ணிடலாம். கிளிக் பண்ண வர மாட்டேங்குது கைஸ். What happened? ஏன் கிளிக் பண்ண வரவில்லை? அடாடாடாடா, என்னாச்சு தெரியல கைஸ், கிளிக் பண்ண வர மாட்டேங்குது. பார்த்துடலாம். ஒரு லைவ் போடுறதுனாலயோ என்னாச்சு, என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி கிளிக் பண்ண வர மாட்டேங்குது கைஸ். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ நோ, கிளிக் பண்ண வரல. ஒரே நிமிஷம் கைஸ், பேக் போயிட்டு உள்ளே வந்துடலாம். ஆஹா சாரி கைஸ், மாற்றி வேற ஒரு கேமுக்குள்ள பார்த்தோம். பரவாயில்லை, வந்தாச்சு. நம்ம திரும்ப வந்துட்டுருக்கோம். உள்ளுக்குள்ளே லோட் ஆகிட்டு இருக்கு. Loading game, loading loading. Tata open ஆகுது கைஸ், ஓப்பன் ஆகுது. பார்த்துடலாம் பார்த்துடலாம், எவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இந்த வாட்டி அதே ப்ராப்ளம் கைஸ், கரெக்டாக கிளிக் பண்ண வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன்? கிளிக் பண்ண வர மாட்டேங்குது கைஸ், என்ன பண்ண? இதெல்லாம் எனக்கு வருது, இதை கிளிக் பண்ண வர மாட்டேங்குது கைஸ். கைஸ் அதை கிளிக் பண்ண வந்தால் தான் அடுத்த மூவே நம்ம போக முடியும். அதனால தான் ப்ராப்ளமாக இருக்குது. Don't worry, சீக்கிரமாக கிளிக் பண்ண பார்க்குறேன் கைஸ். இங்கே கைஸ், இங்கே தான் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம் guys, வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. கரெக்டாக திரும்பியும் செட் ஆகி உட்காந்துருச்சா பார்த்துக்கலாம்.